திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய போட்டி திருத்தாண்டகம் சுவாமி கைலாயநாதர் அம்பாள் கைலாய நாயகி யாவர்க்கும் யாவர்க்கும் கீழாம் அடியும் வை மற்றறிய வகை வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமை ஆலன்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி பெருவேருக்கும் பிரானே போற்றி வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய்ச்சார் புறம் ஒன்றும் எய்தாய் போற்றி போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி கைலை மலையானை போற்றி போற்றி மறுவார் புறம் எய்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாகி என்னை படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி திருவாகி நின்ற திறமையை போற்றி தேசம் பரவப்படுவாய் போற்றி கருவாகி ஓடும் முயிலே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி வந்தெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி தேனத்தை வாழ்த்த தெரிவே போற்றி தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி காணத்தை ஆடால் உகந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஊராகி நின்ற உலகே போற்றி ஓங்கி அழலாய் நமிர்ந்தாய் போற்றி பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி பெயராதன் சிந்தை புகுந்தாய் போற்றி நீராவியான நிழலையை போற்றி நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி காராகி நின்ற முகிலையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி செல்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி தேவரறியாத தேவே போற்றி புல்லுயிருக்கும் பூச்சி புனர்த்தாய் போற்றி போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கல்லுயிராய் நின்ற கனலையே போற்றி கைலை மலையானையே போற்றி போற்றி பண்ணை நிசையாகி நின்றாய் போற்றி பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி உமைபாகம் ஆகத்து அனைத்தாய் போற்றி ஊழி ஏழான உருவா போற்றி அமையா அருணஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி கமையாகி நின்ற கனலே போற்றி கைலேமலையானே போற்றி போற்றி மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி ஆவா அடியுத்தெல்லாம் போற்றி அல்லல் நலி அளந்தேன் போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி நெடிய விசும்புடு கண்ணே போற்றி நீள் அகலமுடையாய் போற்றி அடியும் முடியும் எகிலி போற்றி அங்குண்டறியாமை நின்றாய் போற்றி கொடியவன் கூட்டம் உதைத்தாய் போற்றி கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி கடிய உருமுடு மின்னே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி என்னாய் இலங்கை தன்னைப் தன்னை போற்றி இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி